அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் கடையில் புதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இனி இந்த பிரச்சனைகள் இருக்காது என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். என்ன முக்கியமான அறிவிப்பு, மீண்டும் தமிழகத்தில் ரேஷன் கடைகளை என்ன புதிய திட்டம் தற்போது கொண்டு வர போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பல்வேறு இலவச பொருட்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் கடைகள் மூலமாக தமிழக மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் தமிழக அரசு கொடுக்கப்பட்டு வராங்க. மாதந்தோறும் இந்த பொருட்கள் எல்லாமே இலவசமாக கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக கைரேகை பதிவு செய்த பிறகுதான் அவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. கைரேகை பதிவாகாத நபர்களுக்கு பொருட்கள் கிடையாது என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது விரைவில் புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது விரைவில் ரேஷன் கடைகளில் புதிய வகை தராசுகள் பயன்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. USB கேபிளை பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியுடன் இணைத்து பயன்படுத்தும் வகையிலாக புதிய எலக்ட்ரானிக் தராசுகள் அளவைக்கு பயன்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அளவையாளர்கள் தராசில் எவ்வளவு எடைக்கு பொருட்கள் வழங்கப்படுகிறார்கள் என்பது குறித்து தற்போது ரசீதாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது எவ்வளோ எடை அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத ரசீதாக பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதனால் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் குறைவாக விநியோகம் செய்யப்பட்டால் உடனடியாக மாட்டிக்கொள்வார்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ரேஷன் கடைகளில் இனி வரும் நாட்களில் இடை குறைபாடு இருக்காது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. முறைகேடு எதுவும் நடக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த புதிய வகை திட்டம் ரேஷன் கடை வாயிலாக தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ரேஷன் கடைகளில் மீண்டும் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு சில நபர்களுக்கு கைரேகை பதிவாகவில்லை என குற்றம் சாட்டி வருவதன் காரணமாக ரேஷன் கடைகளில் விரைவில் வரக்கூடிய நாட்களில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு கொடுக்கப்பட்டனர். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.